கண்ணாடி முன்னாடி பேசுகிறேன் உன்னை காணாத நேரத்தில். நேற்று ஒரு நாள்தான் உன்னை பார்க்கவில்லை, நெஞ்சம் அவ்வளவு துடிக்கிறது. நிஜமாய் நீ இல்லாத அந்த நிமிடங்களை நினைத்து அல்ல, நீ என் அருகில் இருந்த அந்த அர்த்தமான நினைவுகளை நினைத்து. கண்டபடி உன்னை பேசுகிறேன். உன்னை காணவில்லை என்றவுடன் எனக்குள்ளே உன்னை தேடுகிறேன். தேவையில்லாத ஆசைகளை, கற்பனை செய்ய முடியாத கனவுகளை உன் கண்களிடம் மட்டுமே சொல்லி என்னை நானே ஆறுதல் படுத்திக் கொள்கிறேன். கௌரவமாய் உன்னை காதலித்து விட்டேன். ஆனந்தமாகவே உன்னிடம் அன்பை பரிமாறிக்கொண்டேன். சோகங்களையெல்லாம் மறைத்துவிட்டு சந்தோஷமாகவே உன்னில் சரிபாதி வாழ்ந்து விட்டேன். தளர்ந்த தேகங்களோடு தள்ளாடி நடக்கும் வரை உண்மையாய் உன்னோடு மட்டும் வாழ நினைக்கிறேன். நீயே சொல்லிவிடு, உன் கால்களுக்கு செருப்பாக இருக்க வேண்டுமா, இல்லை உன் கழுத்துக்கு மாலையாக வேண்டுமா என. நான் எப்படி இருந்தாலும் உன் அருகே இருந்தால் அது போதும் எனக்கு. உன் அன்பை மட்டுமே ஆள நினைக்கிறேன். நீ இல்லாத நிமிடங்கள் கூட எனக்கு வேண்டாமென வேண்டுகிறேன். நீயும் நானும் இறுதியாய் சந்தித்த அந்த இடத்தில் நிற்கிறேன். நீ வருவாயென மட்டுமல்ல, நீ மட்டும்தான் வேண்டுமென. மெதுவாக வந்தாலும் பரவாயில்லை, உன் மௌனத்தை கலைத்துவிட்டு வா. கால் கடுக்க காத்திருக்கிறேன், மெல்லத் திறக்குமா உன் மன கதவு என்று.